வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி. ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்ய இருக்கிறார். அந்த உறுப்பினர் பதவி அவர் ராஜினாமா செய்துவிட்டால் எனக்கு தான் கிடைக்கும் என்று சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் இதுபோன்ற ஒரு கருத்தை தான் பதிவிட்டிருந்தார். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய போகின்றேன். காரணம், மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்திற்குள் பயணிப்பதற்கு நான் தயாராகி கொண்டிருக்கின்றேன். எனவே சட்டத்தரணியாக என்னோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கௌசல்யா அவர்களை அந்த இடத்திற்கு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்து வைப்பதற்கு நான் முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய ராஜினாமா இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ அல்ல அடுத்த வாரமோ இருப்பதற்கான வாய்ப்புகள் அமையலாம், அல்லது அந்த ராஜினாமா இல்லாமல் கூட போகலாம் என்கின்ற கருத்துகள் அவரால் எடுத்து வைக்கப்பட்டிருந்தன. ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு கருத்து தான் ஸ்ரீதரன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தாரா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றன. இந்த கேள்வியை குறித்து நாம் ஆராய்கின்ற பொழுது ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய சில விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஸ்ரீதரன் அவர்கள், அதாவது விக்னேஸ்வரன் அவர்கள் வடமாகாணத்தின் முதல்வராக பதவியேற்றிருந்த அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் அவரை வந்து நீங்கள் இந்த அதாவது முதல்வராக தொடர்வதற்கான உறுதியையும் உங்களுக்கான ஆதரவையும் நாங்கள் கொடுப்போம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் காட்டி அவருடைய பயணத்திற்கு ஊக்கமாக இருப்பது போல காட்டிக்கொண்டவர்தான் ஐயா சுமந்திரன் அவர்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்து விக்னேஸ்வரன் அவர்களுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தார். அப்படி முயற்சிகளை எடுத்து அதன் பின்பு ஒரு கட்டத்திற்கு மேல் வடமாகாண முதல்வர் பதவியிலிருந்து விக்னேஸ்வரன் அவர்கள் விலகக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்தினார். இது வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய விடயம். இப்பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் தமிழர் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் ஒவ்வொரு களத்திலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. அவர் ஒரு அரசியல் சார்ந்த களத்தில் பயணித்துக் கொண்டிருந்தால் கூட தமிழர் சார்ந்த விடயங்களை குறித்து அவர் பேசுகின்ற பொழுது அதிர்வலைகள் ஏற்படுகிறது என்பது நாம் உணர வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் இதற்கு எதிர்மறை விமர்சனங்களும் இருக்கின்றன. ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதோடு சரி, அதன் பின்பு சிங்கள ஆட்சியாளர்களோடு கைகோர்ப்பதற்கு அவர்களும் முனைப்பு காட்டி விடுவார்கள் என்கின்ற ஒரு விமர்சனங்களும் தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் இப்பொழுது நாடாளுமன்ற பதவியை இவர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் ராஜினாமா செய்வதற்கான முயற்சிகளை எடுக்க இருக்கிறார் என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. உண்மையிலே ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் அதை குறித்து பேசினாரா? சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தில் உண்மை இருக்கிறதா? அல்லது சுமந்திரன் அவர்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்குள் தான் சென்றுவிட வேண்டும் என்கின்ற கனவை நிறைவேற்றுவதற்காக வடமாகாண முதல்வர் என்கின்ற பதவியை ஸ்ரீதரன் அவர்களுக்கு காட்டி, நீ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிடு, நான் அந்த பதவியில் நாடாளுமன்றத்திற்கு சென்று விடுகிறேன், நீ வடமாகாண முதல்வராக அமர்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணி, அதற்கான அனைத்து விடயங்களையும் நான் செய்து தருகிறேன் என்று ஆசை வார்த்தைகளை காட்டியிருக்கிறாரா? இதுதான் இன்று கேள்வியாக இருக்கின்றது. எதற்காக ஐயா சுமந்திரன் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வர வேண்டும் என்று முயற்சிக்கிறார்? அதற்கு அவர் விளக்கமும் கொடுத்திருக்கின்றார். அதாவது விருப்ப வாக்கின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்களுக்கு அடுத்தது என்னுடைய வரிசைதான் இருக்கின்றது. எனவே ஸ்ரீதரன் அவர்கள் விலகிவிட்டால் நான் நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கான ஒரு களம் அமைந்துவிடும். எனவே ஸ்ரீதரன் அவர்கள் இப்பொழுது அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார், நான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதற்கு தயாராகிவிட்டேன் என்று அவர் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அப்படி அவர் கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய விடயத்தை நான் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வழிவிடுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உடனடியாக ஒரு சிலர் விமர்சிக்கின்றார்கள், ஓநாய் ஆடு நனைகிறது என்று ஓநாய் கவலைப்பட்டது போன்றுதான் இந்த காட்சி அமைப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஸ்ரீதரன் அவர்கள் வடமாகாண தேர்தலை மையப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினரிலிருந்து ராஜினாமா செய்வதற்கான முடிவை எடுத்து விட்டாரா என்கின்ற பொழுது, அது சார்ந்து நாம் ஒரு சிலரிடம் இதை குறித்து கேள்விகளை கேட்ட பொழுது, அதாவது ஸ்ரீதரன் ஐயா அவர்களை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவரிடம் இது சார்ந்த கருத்துக்களை மையப்படுத்தி நாம் கேள்விகளை கேட்ட பொழுது அவர்கள் எடுத்து வைத்த கருத்து ஏறக்குறைய அப்படித்தான் இருந்தது. ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தமட்டில் அவர் வடமாகாணத்தின் முதல்வராக வரவேண்டும் என்கின்ற ஆசை அவருக்கு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மக்களுக்கான சேவைகளை நாம் செய்யலாம் என்று அவர் நினைக்கின்றார். எனவே அந்த முடிவு அவரிடம் இருக்கின்றது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினரை அவர் ராஜினாமா செய்வாரா என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் எங்களுக்கு தெரியாது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒருவர் வடமாகாணத்தை மாகாண தேர்தலை பயணிக்க வேண்டும் என்கின்ற பொழுது இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. இரண்டு பதவிகளை ஒரே நேரத்தில் வைத்துக் கொள்ள முடியாது என்பதுதான் இலங்கை அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய களம். எனவே ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தமட்டில் அவர் மாகாண முதல்வராக பதவியேற்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றால் அவர் கண்டிப்பாக தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்துதான் தீர வேண்டும். அப்படி ராஜினாமா செய்யக்கூடிய பட்சத்தில் ஐயா சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல அவர் உள்ளே வரக்கூடிய ஒரு களம் அமைந்துவிடும். ஐயா சுமந்திரன் அவர்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது பெரும்பாலான நேரங்களில் எப்படியாவது நாம் நாடாளுமன்றத்துக்குள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் தொடர்ச்சியாகவே எடுத்துக்கொண்டு வருகின்றார். ஏதாவது ஒரு களத்தோடு நாம் நாடாளுமன்றத்தில் போய் அமர்ந்து விட வேண்டும், அது சார்ந்த களங்களில் நாம் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்து விடுகிறார். காரணம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை சந்திப்பதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திப்பதற்கும் அங்கு இருக்கக்கூடிய தூதர்களை சந்திப்பதற்கும் இந்த பதவி என்பது ஒரு தேவையான ஒரு திறவுகோலாக இருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது. எனவேதான் அவர் அந்த வேகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேகத்திற்கு இப்பொழுது அவர் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை பலியாடாக மாற்றுகிறாரா அல்லது ஸ்ரீதரன் அவர்களை முதல்வராக அடையாளப்படுத்திவிட்டு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தான் எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகளை எடுக்கிறாரா என்பதை காலம்தான் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல இன்னொரு விடயத்தையும் ஐயா சுமந்திரன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். அது என்ன விடயம் என்றால், தமிழ் கட்சிகள் அனைத்தையுமே ஒருங்கிணைத்து நாங்கள் இந்த மாகாண தேர்தலை சந்திப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அப்படி எடுத்து நாங்கள் வெற்றி பெற்றால் கூட அதில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துகள் இருக்கலாம். அப்படி தனிப்பட்ட கருத்துகள் உள்ளவர்கள் தேர்தல் முடிந்த பின்னால் அவர்கள் தனித்து இயங்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடை எடுப்பதாக இருந்தால் அதை அவர்கள் எடுப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்ற ஒரு கருத்தை அவர் இப்பொழுதே குறிப்பிட்டிருக்கின்றார். மாகாண தேர்தலை மையப்படுத்தி தமிழ் கட்சிகளை ஒருங்கிணைத்து அதன் அடிப்படையில் ஒரு மாற்றத்தை கட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறார். அதற்கான களங்களை கொண்டு செல்கிறார் அவர் என்கின்ற விடயங்களை அவருடைய வாயாலே நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து களத்தில் நின்றால் கூட அவர்கள் நினைக்கக்கூடிய வெற்றியை ஈட்டுவதற்கான ஒரு களம் அமையுமா என்கின்ற விடயத்தை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது அவைகள் இன்று வரை விடை தெரியாமல் தான் நின்று கொண்டு இருக்கின்றன. தமிழ் கட்சிகள் இணைய வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோரிடமும் இருக்கின்றது. அந்த இணைவு தமிழர்களுக்கான விடிவாக இருக்க வேண்டும் என்கின்ற தேடல்தான் பலர் மனங்களில் இருக்கின்றன. இதற்கான விடை எப்படி எழுதப்பட போகிறது என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.